வணக்கம். 5 நிமிடத்தில் இந்த இரண்டு பொருட்களும் கை அக்குளில் உள்ள முடியை நீக்கும் என்பது தெரியுமா? பெண்கள் பட்டு போன்ற சருமம் வேண்டுமென்று தங்கள் கை, கால் மற்றும் அக்குளில் உள்ள ரோமத்தை எல்லாம் நீக்குவார்கள். மேலும் ரோமத்தை நீக்க ஷேவிங், வேக்சிங் போன்றவற்றை மேற்கொள்வார்கள். குறிப்பாக அக்குளில் உள்ள முடியை நீக்க பெரும்பாலானோர் ஷேவிங் தான் செய்வார்கள். இப்படி ஷேவிங் செய்வதால் பலருக்கு அக்குளில் அரிப்புகள் மற்றும் எரிச்சல்கள் போன்றவை ஏற்படும். ஆனால் நம் வீட்டில் சமையல் அறையில் உள்ள இரண்டு பொருட்களை கொண்டு எளிய முறையில் இந்த முடிகளை நீக்க முடியும். சமையலறை பொருட்கள். அக்குளில் உள்ள முடியை இயற்கை வழியில் நீக்க உதவும் இந்த இரண்டு சமையலறை பொருட்களை தான் எலுமிச்சை மற்றும் சர்க்கரை. செய்முறை: 2 ஸ்பூன் எலுமிச்சை மற்றும் 1 ஸ்பூன் சர்க்கரையை ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து அக்குளில் தடவி 5 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். பின் ஈரமான துணியால் துடைத்தெடுக்க வேண்டும். எவ்வளவு காலம் செய்ய வேண்டும்? இந்த சிகிச்சையை வாரத்திற்கு 2 முறை செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தால் அக்குளில் வளரும் முடியின் வளர்ச்சி குறைந்து நாளடைவில் முடி வளர்வதே நின்றுவிடும். மற்றொரு முறை வேண்டுமானால் எலுமிச்சை சாற்றில் தேன் கலந்து அக்குளில் தடவி 15 நிமிடங்கள் கழித்து ஈரமான துணியால் துடைத்து எடுக்க வேண்டும். இந்த முறையின் மூலம் அக்குள் முடியை நிரந்தரமாக தடுக்கலாம். எலுமிச்சையை சருமத்திற்கு பயன்படுத்திய பின் தவறாமல் மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துங்கள். இதனால் எலுமிச்சையால் அரிப்பு மற்றும் எரிச்சல் ஏற்படுவதை தடுக்கலாம். முக்கியமாக இந்த முறையை அக்குளில் மட்டுமின்றி கை கால்களில் வளரும் முடிகளை நீக்கவும் பயன்படுத்தலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.